பெண்ணின் எதிரி. சரிடா நேரமாச்சு, நான் கிளம்புறேன் மிதுன் சொல்ல, ஏண்டா காலேஜ் இப்போதானடா விட்டுச்சு, அதுக்குள்ளே ஏன் வீட்டுக்கு ஓடுற ஃப்ரெண்டு கேட்டான். அவனுக்கு வீட்டில் வேலை நிறையா இருக்கும்டா, அதனால தான் ஓடுறான் என்று இன்னொருத்தன் சொல்ல, எங்கள் அம்மா தாண்டா சொல்லியிருக்காங்க, இப்போ லேடிஸ் வெளியில் வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அப்போ ஜென்ஸ் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு வேலை பார்க்கணும், அப்போ தான் குடும்பம் நல்லா இருக்கும்னு. இன்னைக்கு வீட்டுக்கு போய் துணி துவைக்கணும்டா விளக்கம் கொடுத்தான் மிதுன். நல்ல வேலை எங்கள் அம்மா அப்படி இல்லைடா, எங்கள் அம்மா மட்டும் அப்படி இருந்தால் நான் மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். ஆளாளுக்கு கலாய்த்து தள்ளி கொண்டிருக்க எல்லாவற்றையும் சிரித்த முகத்துடன் எதிர்கொண்டு கிளம்பினான் மிதுன். அதுதான் மிதுன். எல்லாவற்றையும் ஒரு சிரிப்புடனே எதிர்கொள்வான். வசீகரமான அவனது சிரிப்புக்கு அடிமை ஆகாதவர்களே அந்த காலேஜில் இல்லை. சுமாரான உயரத்தில், சாதாரண நிறத்தில், சராசரி அழகுடன் இருப்பவன் அவன். ஆனால் அவன் சிரிப்பு பார்ப்போரை கட்டி போட்டுவிடும். வெண்பற்களை காட்டி மனமிட்டு அவன் சிரிக்கும்போது அவனுக்கு அடிமை ஆகாதவர்களே இருக்க முடியாது. அதிலும் குறிப்பாக காலேஜ் பெண்கள். சில பெண்கள் வலிய வந்து அவனிடம் லவ்வை சொல்லி இருக்கிறார்கள். அவனும் ஒரு பெண்ணை மனதளவில் லவ் பண்ணினான். நாள் நட்சத்திரம் பார்த்து அந்த பெண்ணிடம் தன் லவ்வை சொல்வதற்குள் அந்த பெண்ணுக்கு வேறு ஒருவனுடன் திருமணமே முடிந்து விட்டது. அன்று நொறுங்கியதுதான் அவனது காதல் கோட்டை. அதன் பிறகு எந்த பெண்ணின் மீதும் அவனுக்கு அப்படி ஒரு எண்ணம் வந்ததில்லை. மிதுன் வீட்டுக்குள் நுழைந்ததுமே கை கால் முகம் கழுவி விட்டு கிச்சனுக்கு போய் காஃபி போட்டான். வீட்டிலிருந்த அப்பாவுக்கும் 14 வயது தம்பி சுதனுக்கும் காஃபி கொடுத்துவிட்டு அம்மாவுக்கு தேவையான காஃபியை பிளாஸ்கில் ஊற்றி வைத்தான். அம்மா வசந்தா இன்னும் ஒரு மணி நேரத்தில் வீட்டுக்கு வந்து விடுவார். அதற்குள் துணியை துவைக்க வேண்டும். வாஷிங் மெஷினில் துணியை போட்டான். தம்பி வீட்டை பெருக்க மிதுன் மாப் போட்டான். அதற்குள் அம்மாவும் வந்து விட்டார். இரவில் மூவரும் சேர்ந்து சமையல் செய்து முடித்தனர். அப்பாவும் உதவி செய்தார். பசங்க எல்லா வீட்டு வேலையும் கற்றுக்கணும், அப்போ தான் நல்லது. இப்போல்லாம் லேடிஸ் வெளியில் போய் வேலை பார்க்குற மாதிரி பசங்களும் கிச்சனுக்குள்ளே வந்து வேலை பார்க்கணும், அப்போ தான் குடும்பம் நல்லபடியாக நடக்கும் அம்மா அன்றைக்கும் சொன்னார். கல்லூரி படிப்பை முடித்ததும் மிதுனுக்கு ஒரு பிரைவேட் கம்பெனியில் நல்ல சம்பளத்துடன் வேலை கிடைத்தது. அவனுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு செய்த பெற்றோர் அவர்களை விட அந்தஸ்தில் குறைவான சங்கவிக்கு அவனை மணமுடித்தனர். அந்தஸ்தில் குறைவான பெண் என்றால் வீட்டில் எல்லோரையும் அட்ஜஸ்ட் பண்ணி நடந்து கொள்வாள் என்பது வசந்தாவின் கணக்கு.
சங்கவி எல்லோரிடமும் கலகலப்பாக பேசினாள். மாமனார் பார்த்திபனுக்கு தேவையானவைகளை செய்து கொடுத்தாள். மாமியாருக்கும் எல்லா உதவிகளும் செய்தாள். வசந்தா கடைக்கு செல்லும் பொழுது அவளும் கூடவே சென்றாள். நன்றாக செலக்ட் பண்ணினாள். கடையிலிருந்து திரும்பும்போது லக்கேஜஸை அவளே சுமந்தாள். சுதனுக்கும் பாடங்களில் சந்தேகங்களை தீர்த்து வைத்தாள். அவனுடன் அதிக நேரம் அரட்டை அடித்தாள். தனக்கு பேச்சு துணைக்கு ஒரு ஆள் கிடைத்துவிட்டது என்று சுதனுக்கு மிகவும் சந்தோஷம். மிதுனுக்கு அவன் வேலைகளில் உதவினாள். அவனுக்கு தேவையானதை பார்த்து பார்த்து மிகுந்த ஆர்வத்துடன் செய்தாள். மிதுனும் சங்கவியும் அடிக்கடி வெளியில் சென்றார்கள். சில சமயங்களில் வசந்தாவையும் வற்புறுத்தி அழைத்து சென்றார்கள். எல்லா செலவுகளையும் மிதுனையே செய்ய வைத்தாள் சங்கவி. வசந்தாவுக்கு மனம் உருகிவிட்டது. எத்தனை வருடங்கள் ஆகிவிட்டது இப்படி குடும்ப உறுப்பினர்கள் தனக்காக செலவு செய்து. இத்தனை நாட்களும் அலைமோதி கொண்டிருந்தவருக்கு சாய்ந்து கொள்ள தோள் கிடைத்தது போல் இருந்தது. அவ்வளவு நிம்மதியாக இருந்தது. இனி இந்த குடும்ப பாரத்தை தான் சுமக்க வேண்டாம், மருமகள் சுமப்பாள் என்ற நம்பிக்கை பிறந்தது. அந்த நம்பிக்கை மனதை லேசாக்கியது. அன்று இரவு வசந்தா உறங்க ரொம்ப நேரம் ஆனது. தங்களுக்கு மகளில்லாத குறையை தீர்க்க வந்தவள் இந்த மருமகள் என்று மிகவும் பூரித்து போனார்கள் வசந்தாவும் பார்த்திபனும். சங்கவியின் பர்த்டே வந்தது. வசந்தாவும் பார்த்திபனும் அவளது பெற்றோர்களை அழைத்தார்கள். அக்கம் பக்கத்தில் இருந்தவர்களை அழைத்தார்கள். அன்று மாலை சின்ன பார்ட்டி ஒன்று வைத்து தூள் கிளப்பினார்கள். அவள் அம்மாவுக்கு தன் மகளுக்கு இப்படி ஒரு வாழ்வா என்ற பிரமிப்பு. புகுந்த வீட்டார் மகளை விழுந்து விழுந்து கவனித்ததில் அவள் மீது அவர்கள் எவ்வளவு பாசம் வைத்திருக்கிறார்கள் என்பது புரிந்தது. சங்கவியை மீறி அந்த வீட்டில் எதுவுமே நடப்பதில்லை என்றும் தெரிந்தது. அந்த பார்ட்டிக்கு பின்பு தினம் தினம் மகளுடன் மணிக்கணக்கில் பேசினார் அவள் அம்மா சுகுணா. ஒவ்வொரு முறையும் பேசிவிட்டு வந்த பின் சங்கவியின் முகத்தில் கோபம் தெரிந்ததை கவனித்த மிதுன் ஏன் இப்படி இருக்க என்று கேட்கும்போதும் அவள் சரியாக பதில் சொல்லவில்லை. இந்த சமயத்தில்தான் தீபாவளியும் வந்தது. தலை தீபாவளி என்பதால் சங்கவியின் அம்மா வீட்டுக்கு மகனையும் மருமகளையும் அனுப்பி வைத்தனர் வசந்தாவும் பார்த்திபனும். கிட்டத்தட்ட ஒரு வாரம் அங்கேயே தங்கிவிட்டனர் அந்த தம்பதி. அந்த பிரிவை கூட தாங்க முடியவில்லை வசந்தியால். வீடே வெறிச்சென்று ஆனது போல் இருந்தது. அவள் அத்தை அத்தை என்று கூப்பிடுவது போலவே ஒரு பிரம்மை. ஒரு வாரம் கழித்து இருவரும் வீடு திரும்பியதும், ஏம்மா இவ்வளோ நாள் அம்மா வீட்டில், 2 நாள் இருந்துட்டு இங்கே வந்திருக்கலாம்ல என்று வசந்தா கேட்க, ஏன் உங்கள் மகன் மட்டும் காலம்பூரா உங்களோட இருக்கணும், நான் 2 நாள் எங்கள் அம்மா வீட்டில் தங்கிட்டு வந்தது பொறுக்கலையா உங்களுக்கு என்று சங்கவி வெடித்தபோது அதை எதிர்பார்க்கவில்லை வசந்தா. அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இல்லைம்மா, நீ இல்லாதப்ப வீடு வீடு மாதிரி இல்லை, அதான். வசந்தா சொல்லி முடிப்பதற்குள், அப்போ சுடுகாடு மாதிரியா இருந்தது என்ற சங்கவியின் கேள்வியில் அதிர்ந்து போனார் அவர். என்ன ஆயிற்று இவளுக்கு? ஏன் இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறாள்? அவரால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. பாசம் வைத்தவர்கள் திடீரென்று அந்த பாசத்தை விலக்கிக் கொள்ளும்போது ஏற்படும் வேதனை மரண வேதனையை விட கொடியது. அந்த வேதனையைத்தான் அன்று அனுபவித்தார் வசந்தா. அன்று இரவு வசந்தாவால் உறங்க முடியவில்லை. இந்த உலகத்தில் தான் மட்டும் ஒற்றை ஆளாக நிற்பது போன்று நெஞ்சம் கனக்க சத்தமில்லாமல் அழுதார் அவர். இது நடந்து 4 நாட்கள் ஆகியிருக்கும். ஒரு நாள் காலை 8 மணி போல் வந்த சங்கவி, எனக்கு உடம்பு சரியில்லை, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன் என்று சொல்லி சூட்கேஸுடன் கிளம்பிய போது வசந்தாவும் பார்த்திபனும் திகைத்து போய் நின்றார்கள். ஏம்மா இங்கே டாக்டரிடம் பார்க்கலாம்ல என்று பார்த்திபன் சொன்னதுக்கு, எதுக்கு சாகிறதுக்கா? வார்த்தை நெருப்பு துண்டங்களை அவள் வீசிய போது துடித்து போனார் பார்த்திபன். அதன் பின் அவர் வாயை திறக்கவில்லை. வசந்தாவுக்கு மட்டும் ஒன்று அப்பட்டமாக புரிந்தது. இவள் தெரிந்துதான் எல்லாமே செய்கிறாள், தெரிந்துதான் எல்லாமே பேசுகிறாள். அதுவும் பர்த்டே பார்ட்டிக்கு அவள் அம்மா வந்ததிலிருந்து அவளிடம் நிறைய விரும்பத்தகாத மாற்றங்கள். அம்மாவும் மகளும் சேர்ந்து நாடகம் ஆடுகிறார்கள். நடக்கட்டும் நடக்கட்டும், எது வரைக்கும் தான் போகும், அதையும் பார்ப்போமே. வசந்தாவின் மனம் கருவியது. அம்மா வீட்டுக்கு சென்ற சங்கவி சும்மா இருக்கவில்லை. தினம் தினம் மிதுனுடன் பேசினாள். எனக்கு உங்கள் ஏரியா கிளைமேட் ஒத்துக்கல, அதனால் அடிக்கடி உடம்புக்கு முடியாமல் போகுது, எங்கள் வீடு தான் சரிபட்டு வரும் என்று சொன்னாள். பிறகு கொஞ்ச நாட்களிலேயே மிதுனிடம், நீங்களும் இங்கேயே வந்துடுங்க, நம்ம ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்கிறது நல்லா இல்லை என்று வற்புறுத்த ஆரம்பித்தாள். அப்புறம் கொஞ்ச நாளிலேயே எங்கள் அம்மா வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு வீடு பார்த்துட்டோம், நம்ம இனிமேல் இங்கே இருக்கலாம், இந்த ஏரியாவில் இருந்தால் தான் எனக்கு ஹெல்த் ப்ராப்ளம் வராது, அதனால் நீங்கள் இங்கே வாங்க என்று மிதுனுக்கு நெருக்கடி கொடுத்த போதுதான் அவனுக்கு புரிந்தது, தன்னை தனி குடித்தனம் வைக்க அழைக்கிறாள் என்று. ஆத்திரம் ஆத்திரமாக வந்தது அவனுக்கு. மகனை தனி குடித்தனத்துக்கு அழைக்கிறாள் சங்கவி என்பது தெரிந்ததும் ஆடிப்போனார் வசந்தா. இதற்காகவா தன் மகன்களை சிறு வயதிலிருந்து பெண்களை மதிக்க வேண்டும், திருமணத்துக்கு பின்பு அவர்களுக்கு வீட்டு வேலைகளில் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி சொல்லி வளர்த்தோம். பசங்க நல்ல முறையில் மனைவிகளை வைத்திருக்கும் போது மனைவிகள் ஏன் இப்படி அதை கெடுத்துக் கொள்கிறார்கள்? அவர்கள் அம்மா பேச்சை கேட்டு ஏன் இப்படி ஆடுகிறார்கள்? குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் செய்கிறார்கள். வசந்தாவுக்கு ஒன்றுமே புரியவில்லை. இந்த காலத்து பெண்களின் மனநிலையை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இப்படித்தான் சுகுணாவைப் போல சில அம்மாக்கள் இருக்கிறார்கள். மாமியார் வீட்டில் மகளை ராணியாக வைத்திருந்தாலும் கூட அவர்களை குடும்பத்திலிருந்து பிரித்து தங்களுடன் வைத்துக்கொள்ள முனைப்பாக இருக்கிறார்கள். இதனால் தங்கள் மகளின் வாழ்க்கைதான் பாதிக்கும் என்பதை அவர்கள் உணர்வதே இல்லை. இந்த மாதிரி அம்மாக்களை பார்த்த பசங்க நிறைய பேர் இப்பெல்லாம் மேரேஜ் பண்ணவே பயப்படுகிறார்கள். சங்கவி பலமுறை நெருக்கடி கொடுத்த போதும் இன்னும் தன் அம்மாவுடன் தான் இருக்கிறான் மிதுன்.
அவள் அம்மா வீட்டில் இருக்கிறாள். பெண்ணுக்கு பெண்தான் எதிரி என்பார்கள். இந்த காலத்தில் ஒரு பெண்ணுக்கு அவள் தாயே எதிரியாக இருப்பதை என்னவென்று சொல்ல?